ஒரு காலத்துல வந்து கம்ப்யூட்டர் வந்து எல்லா வேலையும் சுலபமாச்சு. மனிதர்களுக்கு அது ஒரு ஃப்ரெண்டா இருந்தது, ஃப்ரெண்ட்லியா ரன் ஆச்சு. மனிதர்களையும் வேலை செஞ்சு அதுவும் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துக்கு கம்ப்யூட்டர் நல்லா வேகமா வளர்ச்சி ஆகி மனிதர்கள் மூளையவே ஆட்டி படைக்குது. மனிதர்கள் எல்லாருமே ஒரு கண்காணிப்பு வட்டத்துக்குள்ள இப்ப இருக்கோம் நம்ம. அது என்ன கண்காணிப்பு வட்டம், நான் எதை பத்தி பேசுறேன் எல்லாமே உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. AI வந்து சங்க காலத்துல இருந்தா நம்ம எதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். இனி வர காலகட்டத்துக்கு மனிதர்களுக்கு அது நல்லதா கெட்டதா பயமா வாய்ப்பா, இது எல்லாம் பார்க்கலாமா? வாங்க. Welcome to We2 You2 Vlogs. ஏஐனா என்ன? Artificial intelligence. மா எக்ஸ்பிளனேஷன் எனக்கு தெரியாதா நீ சொல்றீங்களேன்னு கேப்பீங்க. ஆமா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா மனுஷங்களுக்கு மாதிரியே யோசிக்கக்கூடிய மிஷின். மனுஷங்க மாதிரியே திங்க் பண்ணும், மனுஷங்க மாதிரியே படிக்கும், மனுஷங்க மாதிரியே முடிவெடுக்கும். இதுதான் AI. அப்போ AI மட்டும் வளர்ந்துட்டே போகுது, மனுஷன் மாதிரியே பண்றதுனா அது AI மட்டும் வளர்ந்துட்டே போகுதுன்னா மனுஷங்களுக்கு எமோஷன் இருக்கு, ஏஐக்கு எமோஷன் கிடையாது. AI எப்படி வளர்ந்துட்டே போகுதுன்னு நீங்க கேட்பீங்க. ஏன்னா AI use பண்றது எல்லாமே டேட்டா. மனுஷங்க பிரெயின் யூஸ் பண்றோம், AI use பண்றது டேட்டா. ஒரு எக்ஸாம்பிள், இப்ப இருக்க ChatGPT, Alexa, Siri இந்த மாதிரி டிவைசஸ் கிட்ட நீங்க பேசுறீங்க. அது என்ன பண்ணும்? ஸ்டோர் பண்ணும். ஸ்டோர் பண்ணிட்டு இந்த நம்ம கேட்கிற ஒரு ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்கும் வித்தின் அ செகண்ட்ல பதில் வருது. ஏன்னா கலெக்ஷன் ஆஃப் டேட்டா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு வந்து ஒருத்தருக்கு மட்டும் கிடையாது. இப்ப நிறைய பேர் எதுக்கு எடுத்தாலும் பாத்தீங்கன்னா டிவைஸ் ஓபன் பண்ண நம்ம கேட்கலாம் அப்படின்னு கேட்டு AI வந்து வளர்ந்துட்டே போகுது. டேட்டா நம்ம என்ன கொஸ்டின்ஸ் கேட்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி அது நம்மளுக்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணி வளர்ந்துட்டே போகுது. பட் மனுஷங்க AI depend பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எந்த கொஸ்டின்னாலும் இப்ப AI கிட்ட போக ஆரம்பிச்சிட்டோம். வித்தின் அ செகண்ட் உங்களுக்கு எப்படி அது டேட்டா கொடுக்குன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதால அது எல்லா மனிதருக்கும் அந்த டேட்டாவை ஷேர் பண்ணுது. AI நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே போகுது. மனுஷங்க AI depend பண்ணி நம்மளும் வளர்றோம். பட் கேள்வி கேட்டு நம்ம வளர்றோம், அதை ஆன்சர் பண்ணி வளர்ந்துட்டு போகுது. அந்த ஆன்சரால நம்மளும் வளர்ந்துட்டு இருக்கோம். இதுதான் AI நம்ம இப்ப இருக்க காலகட்டத்துல AI நம்ம கிட்ட பிளே பண்ற ரோல், நம்மள மாதிரியே திங்க் பண்ணி நம்ம கிட்ட இருந்தே கலெக்ட் பண்ணி நம்ம கிட்டதே ஆன்சர் பண்றதுதான் AI. நம்மளோட டெய்லி ரொட்டீன்ல AI எதெல்லாம் வந்து பிளே பண்ணுதுன்னு பாக்குறீங்களா? ஒண்ணுமே இல்ல. நீங்க ஒரு சஜஷன், ஒரு இன்டர்நெட்ல போயிட்டு ஒரு சர்ச் பண்றீங்க, நெக்ஸ்ட் டே நீங்க வேற ஏதாவது ஒரு ரீசன் போய் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு சஜஷன் நீங்க ஏற்கனவே பண்ணது சஜஷனா வருது, அது AI. மேப் ரூட், நீங்க எங்கெல்லாம் போகணுன்றத காட்டுறது AI. Third, நீங்க இன்னைக்கு ஒரு ஆப் யூஸ் பண்றீங்க உங்க மொபைல்ல, நெக்ஸ்ட் டே அதே ஆப்ப அந்த டைம்ல வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் காட்டும், அது AI. நீங்க ஒரு கொஸ்டின் கேக்குறீங்க, அதுக்கு ரிப்ளை பண்றது AI. சஜஷனா இருந்த AI இப்போ நம்மளுக்கு வந்து ஹியூமன்ஸா கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கு. அதுதான் இவ்வளோ ரோலை வந்து நம்ம மனுஷனுக்குள்ள பிளே பண்ணிட்டு இருக்கு. டெய்லி ரொட்டீன்ல மட்டும் AI play பண்ணல, பல மனிதர்களோட வேலைய வந்து இப்ப AI replace பண்ணிருக்கு. ஒரு காலத்துல ஒரு 5 இயர்ஸ் பேக் முன்னாடி இருக்கிற கஸ்டமர் சப்போர்ட், ஒரு கஸ்டமர் கிட்ட கால் பண்ணா ஹியூமன்ஸ் தான் தேவைப்பட்டாங்க, ஹியூமன்ஸோட வாய்ஸ் வச்சு தான் யூஸ் பண்ணாங்க, ஹியூமன்ஸ்க்கு சேலரி கொடுத்தாங்க, ஹியூமன்ஸ் தான் அதுக்கு என்ன குவரிஸோ அதை கேட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. இப்போ AI chatbot, automation எல்லாமே வந்து கஸ்டமர் சப்போர்ட்ன்ற ரோலே 90% AI வந்து இல்லாம பண்ணிடுச்சு. ஏஐயோட ரோல், மெயின் ரோல் வந்து நிறைய ரீப்ளேஸ் பண்ணிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர் சப்போர்ட், செகண்ட் வந்து டெலிமார்க்கெட்டிங். டெலிமார்க்கெட்டிங் ஃபர்ஸ்ட்லாம் ஒரு மார்க்கெட்டிங் பண்ணா ஒரு கால் பண்ணுவாங்க, கால் பண்ணி அந்த ப்ராடக்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கிட்ட செல் பண்றதுக்கு ஹியூமன்ஸ் வந்து டெலிமார்க்கெட்டிங்ல பிளே பண்ணாங்க. அந்த டெலிமார்க்கெட்டிங்க வந்து AI வந்து சேட்பாட்ல இன்ட்ரோடியூஸ் ஆகி ஒரு கால் வந்தா கூட ஒரு ப்ராடக்டை பத்தி லான்ச் பண்றது, ஒரு ப்ராடக்டை வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட எடுத்துட்டு போறது கூட AI தான். இப்போ அதை வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் பிளே வந்து AI பண்ணிட்டு இருக்கு. ஒரு கஸ்டமர் ரீச் அவுட் பண்ற வரைக்கும் AI இருக்கு. அந்த கஸ்டமர் கிட்ட அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டெசிஷன் மேக்கிங்ல போகும்போது தான் மேனேஜர்ஸ் இன்வால்வ் ஆகிறாங்க. இது வந்து டெலிமார்க்கெட்டிங்ல போயிடுச்சு, customer support, telemarketing. Third, டிசைனிங் ஃபீல்டு, நானும் ஒரு டிசைனிங் ஃபீல்ட்ல இருந்ததால எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. AI வந்து இப்ப நிறைய வந்து டிசைனிங் ஃபீல்டை வந்து டேக் ஓவர் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட்லாம் வந்து கோடிங்ல இருந்து டிசைனிங்ல இருந்து எல்லாமே ஹியூமன்ஸ் வந்து அவங்க பிரெயினை யூஸ் பண்ணி அவங்க லேர்ன் பண்ண ஸ்கில் எல்லாமே போட்டாங்க. இப்ப AI வந்து சட்டுன்னு கிரியேட்டிவா அந்த டிசைனிங் வந்து ஆட்டோமேஷன் டூல், அதுக்கு ஸ்டோர் பண்ண டேட்டால இருந்து எடுத்து கோடிங் பண்ணி பேசிக் லெவல் ஆஃப் டிசைன் வந்து AI take over பண்ணிடுச்சு. இன்டெப்தா போகணும், நிறைய அட்வான்ஸ் கோடிங்ல தான் இப்போ ஹியூமன்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப AI அதுக்கும் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா AI learning எக்ஸ்ட்ராடினரியா போயிட்டு இருக்கு டிசைனிங் ஃபீல்ட்ல. Fourth, translation. Translation already வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணுவோம் ஒரு டிரான்ஸ்லேட்டருக்கு. தான் AI டிவைஸ் மூலமாவே நம்ம டிரான்ஸ்லேஷன் ஈஸியா நடக்குது. இப்ப அப்பெல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கக்னைஸ் பண்ணி கொடுக்காது, நம்ம டைப் பண்ணுவோம் எடுத்து கொடுப்போம். இப்போ வாய்ஸ் ரெக்கக்னைஸ் பண்ணியே நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்லேஷன் நடக்குது. எனி லாங்குவேஜஸ்ல வந்து AI வந்து அதோட ரோலை பிளே பண்ணுது. Finally data entry. Data என்ட்ரிலாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸ் வந்து அவ்வளோ யூஸ் பண்ணி அவங்க பிரெயினை யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஐஸை யூஸ் பண்ணுவாங்க மெயின்லி. ஏன்னா டேட்டா என்ட்ரியில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபீல்டும் பாத்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமா இருக்கும், டெசிஃபரன்ஸ் அவ்வளோ கஷ்டமா இருக்கும் வேர்ட்ஸ். அதையெல்லாம் அனலைஸ் பண்ணி அவங்க வந்து அது எப்படின்னா பேப்பர்லாம் திருப்பி பார்த்து டேட்டா என்ட்ரி பண்ணுவாங்க, அவ்வளோ யூஸ் பண்ணாங்க நம்மளோட ஹியூமன்ஸ். இப்ப ஹியூமன்ஸ் ஈஸியாக்குற பொருட்டு AI வந்தது. அப்ப எல்லாமே அதை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி டூல் அப்படின்னு சொல்லிதான் நம்ம எல்லாமே அதை எடுத்தோம். பட் டேட்டா என்ட்ரிய வந்து இப்ப ஃபுல்லாவே அரெஸ்ட் பண்ணிடுச்சு. மிஸ்டேக் இல்லாம ஒரு ஒரு ஃபார்மை ஃபில் பண்றது எல்லாமே வந்து AI tool பண்ண ஆரம்பிச்சிருச்சு. AI டூல்ல இப்போ மெயினா பாதிக்கப்பட்டது customer support, telemarketing, designing, translation, content writer. Content ரைட்டர்லாம் ஒரு இப்போ வந்து ப்ராம்ப்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு கண்டென்ட் ரைட்டர் கிட்ட தான் அந்த ப்ராம்ப்ட போவாங்க. கண்டென்ட் ரைட்டர் வந்து ஒரு ஒரு டாபிக்கும் அவங்க பண்ற கண்டென்ட்க்கு இப்பெல்லாம் வேல்யூவே இல்லாம போன மாதிரி ஆயிடுச்சு AI வந்ததுக்கு அப்புறம். கண்டென்ட் ரைட்டர், டேட்டா என்ட்ரி இந்த ஃபீல்டு எல்லாமே இப்ப வந்து 80% வந்து ஹியூமன்ஸ் பண்றது இல்லை, AI தான் பண்ணிட்டு இருக்கு. ஃபுல்லா ரீப்ளேஸ் ஆயிடுச்சு, 80% ரீப்ளேஸ் ஆயிடுச்சு இந்த ஃபீல்டு எல்லாமே இப்போ.
இன்னும் நிறைய ஃபீல்ட்ல ரீப்ளேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் டீச்சிங். டீச்சிங்ல வந்து இப்ப அட்வான்ஸா போயிட்டு இருக்கு. டீச்சிங்ல first interact between students and teacher வந்து டீச்சர் ஃபர்ஸ்ட் அட்வான்ஸா அவங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணாதான் வந்து இனி வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க வந்து ஏஐ ரிலேட்டட்ல இருந்து அட்வான்ஸ் டீச்சிங் வந்து கொடுக்க முடியும். ஒன்னு டீச்சர்ஸ் டெவலப் ஆகணும் ஏஐ டூல் வச்சு, இல்லைன்னா ஏஐ வந்து டீச்சிங் ரோல் பிளே பண்ணும். செகண்ட் டிரைவர் ஸ்கில். டிரைவருக்கு இப்போ ஆல்ரெடி டெமோ போயிட்டு இருக்கு. என்ன டெமோன்னு பாக்குறீங்களா? வித்தவுட் டிரைவரா ஏஐ கார் ரன் பண்ற மாதிரி, வித்தவுட் டிரைவரா பண்ற மாதிரி. Teaching, driving. Third receptionist. First எங்க போனாலும் ஒரு ஃப்ரண்ட் டெஸ்க்ல ஒரு ரிசப்ஷனிஸ்ட் தான் வந்து நம்மள வந்து இன்வைட் பண்ணுவாங்க. இனி வர காலகட்டத்துக்கு ஃப்ரண்ட் டெஸ்கே இருக்குமான்னு தெரியல. Because AI வந்து அந்த ரோல் பிளே பண்ண போது. ரிசப்ஷனிஸ்ட். ஃபோர்த்தா வீடியோ எடிட்டிங். இப்போ எல்லாருமே வீடியோ எடிட்டிங் மேனுவலா ஆப் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இனி ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்தாலே போதும், நீங்க கொடுத்த வீடியோஸ் எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கு வீடியோ எடிட்டிங் பிளே பண்ணிட்டு இருக்கு. இந்த நாலு ஃபீல்ட்ல வந்து ரிஸ்க் அதிகமா இருக்கு. Video editing, teaching, driving, video editing, receptionist. இது எல்லாமே ரிஸ்க்னு இல்லை, இது எல்லாமே ஹியூமன்ஸ் கூடயே தான் ரன் ஆகும். என்ன ஒண்ணு, அது ஸ்கில் வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும். ஏஐ கூடவே நம்மளோட ஸ்கில்லும் டெவலப் பண்ணா நம்மளும் இந்த ஏஐ கூடவே வந்து இந்த மார்க்கெட்ல வந்து ரன் ஆகலாம். அப்படி நம்ம ஸ்கில்ல டெவலப் பண்ணாம இருக்க போது தான் வந்து ஏஐ வந்து பிளான் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம ஏஐ கூடவே நம்ம ஸ்கில்ல டெவலப் பண்ணா இந்த நாலு ரோலுமே வந்து ரிஸ்க் இல்லாமே இருக்கும். இப்ப கொஞ்சம் மீடியம் ரிஸ்க்ல இருக்கு, மினிமம் ரிஸ்க்ல இருக்கு, ஹை ரிஸ்க்ல எதுவுமே இல்லை. இந்த நாலு ஃபீல்டுக்கும் மினிமம் ரிஸ்க். ரீப்ளேஸே பண்ண முடியாம ரிஸ்கே இல்லாம இருக்கிறது ரெண்டு ஃபீல்டு. என்ன ஃபீல்டு தெரியுமா? Psychologist and then field workers, plumbing, mechanics, electricians, psychologist. இது எல்லாமே ஏஐ டூல் வந்து மினிமம் ரிஸ்க் தான். ஃபியூச்சர்ல பண்ணக்கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நெக்ஸ்ட் ஒரு 20 இயர்ஸ்க்கு இந்த ஃபீல்டு வந்து கொஞ்சம் ரிஸ்க் இல்லாம இருக்க ஃபீல்டு தான். அது வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்ஸ், எலக்ட்ரீஷியன், பிளம்பிங், சைக்காலஜிஸ்ட். ஏன் சைக்காலஜிஸ்ட் மட்டும் ரெஃபர் பண்றேன்னா, ஆல்ரெடி ஏன் டாக்டரை வந்து நான் ரெஃபர் பண்ணா ஏஐல போயிருக்காங்கன்னு, அவங்க டே டு டே வந்து டீச்சிங்க்கு, டாக்டர் ஃபீல்ட்ல டீச்சிங்க்கே வந்து ஏஐ ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்தே ஹெல்ப் கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரன் பண்றாங்க.
ஏன் சைக்காலஜிஸ்டா? சைக்காலஜிஸ்ட் ஒரு ஹியூமனை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க எமோஷன் கூட தான் அவங்க ப்ளே பண்ண முடியும். அதனால இப்போதைக்கு இந்த 4 ஃபீல்டும் ஒரு மினிமம் ரிஸ்க்ல இருக்கிறது தான். நெக்ஸ்ட் 20 இயர்ஸ்க்கு இந்த 4 ஃபீல்ட்ல ஒரு ஸ்கில் லேபரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு AI ரிலேட்டட் இஷ்யூ வராது. இப்போ AI வந்து இந்த காலகட்டத்துல என்னென்ன வேலையில ரிஸ்க் இருக்கு, என்னென்ன வேலையில ரீப்ளேஸ் ஆயிடுச்சு, என்னென்ன வேலைக்கு ரிஸ்க் இல்ல, இது எல்லாம் பார்த்தோம். AI சங்க காலத்துல AI இருந்ததா என்னதான் நம்ம அவாய்ட் பண்ணிருக்கலாம். Hitler war, second world war, அப்புறம் டைட்டானிக் கப்பலோட பேரழிவு, அதுக்கப்புறம் பல நோய்கள், அதுக்கு மருந்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேப், இது எல்லாமே நம்ம வந்து அந்த காலத்துல இருந்தா, அந்த காலத்துல AI இருந்தா எப்படிலாம் நம்மளுக்கு போயிருக்கும்? ஒண்ணுமே இல்லைங்க. அந்த காலத்துல AI இருந்திருந்தா நம்ம செகண்ட் வேர்ல்ட் வார் அப்ப எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஹியூமன்ஸோட ஈகோலே தான் வார்ஸ் வந்துட்டு இருந்து. பட் அப்ப AI இருந்ததா அந்த டேட்டா அனலைஸ் பண்ணி டேட்டாவால எதெல்லாம் பாதிப்பாகும், என்னெல்லாம் நம்மளுக்கு ஃபியூச்சர்ல அழிவு இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து அப்போ இருக்கிற ரூல் பண்ணவங்க எல்லாம் இந்த AI system இருந்திருந்தா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருப்பாங்க. ஹிட்லருக்கு வந்து நல்ல அட்வைஸ் கிடைச்சிருக்கும் AI கிட்ட இருந்து, இந்த டேட்டாஸ் எல்லாம் கிடைச்சிருக்கும், இவ்வளவு மக்கள் வந்து இறந்திருப்பாங்கன்னு கிடைக்கும், இவ்வளவு மக்கள் காப்பாத்துவாங்க, இவ்வளவு மக்களுக்கு வந்து சேதாரம் இருக்கும், நம்ம ஃபியூச்சர்ல இவ்வளவு அழிவு இருக்கும், ஃபியூச்சர்ல இவ்வளவு சேமிக்கலாம், இது எல்லாமே கிடைச்சிருந்தா வேர்ல்ட் வார் நிறைய லைஃப் சேவ் ஆயிருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து நிறைய கேஷுவாலிட்டிஸ் இறந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து வேர்ல்ட் வார் 2ல AI கொஞ்சம் பிளே பண்ணிருக்கும். டைட்டானிக் கப்பல் அடிக்கிறப்போ AI இருந்ததா நல்ல நேவிகேஷன் சிஸ்டம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் ஆப்டிமைஸா இருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ் ரேடார் நம்மளுக்கு வந்து ஈஸியா கிடைச்சிருக்கும். அதனால ஒரு 1500 பீப்புள்ஸை வந்து நம்ம சேவ் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் வந்து டேட்டா மூலமா நம்மளுக்கு AI வந்து ஃபியூச்சருக்காக நம்மளுக்கு ஈஸியா கொடுத்துருக்க வாய்ப்பு இருந்திருக்கலாம். இது இப்போ நம்மளுக்கு AI play பண்றவங்க அப்ப பிளே பண்ணா நிறைய லைஃப்ஸை வந்து நம்ம சேவ் பண்ணிருக்கலாம். வேர்ல்ட் வார் 2லயும் சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைட்டானிக் கப்பல் முழுக்க 1500 பீப்புள் செத்தப்பவும் சரி, இதெல்லாம் நம்ம வந்து காப்பாத்திருக்கலாம். இப்பதான் கால்ராலாம் ஒரு டிசீஸும் இல்ல. பழைய காலத்துல கால்ரா 1918 எல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ளூ வந்தது. அது என்ன ஃப்ளூ? Spanish flu. அந்த ஸ்பானிஷ் ஃப்ளூ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏ இருந்திருந்தா அதுக்கேத்த மாதிரி மெடிசின்ஸ் வந்து மெடிசன்ஸ் கூடவே ரோல் பிளே பண்ணி நம்மளுக்கு நிறைய லைஃபை வந்து சேவ் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம பேண்டமிக் 2020 கோவிட்ல வந்து எப்படி AI ஒரு ரோலை பிளே பண்ணுச்சோ அந்த மாதிரி மெடிசன்ல அது அப்போ அந்த டைம்ல இருந்திருந்தா இதெல்லாம் அவாய்ட் பண்ணிருக்க சான்ஸ் இருக்கு. நான் இப்ப நிறைய நாலேஜ் மீன்ஸ் லைப்ரரிஸ், இப்ப நிறைய யூனிவர்சிட்டிஸ் வந்து அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா டேமேஜ் ஆச்சு. அதுல வந்து நலந்தா, அலெக்சாண்டர் யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ்ல இருந்த புக்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைக்காம போயிடுச்சு. அப்போ மட்டும் AI இருந்திருந்தா நம்மளுக்கு டிஜிட்டல்ல சேவ் ஆகி நம்ம இப்போ வந்து அந்த புக்ஸ் எல்லாம் படிக்க நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம். அப்புறம் நிறைய வெதர் ஃபோர்காஸ்ட், இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மழை வந்தா நாளைக்கு மழை வந்தா இன்னைக்கே நம்மளுக்கு வந்து ஃபோர்காஸ்ட் தெரியுது. இது எல்லாமே வந்து சம் பிளே வந்து AI ரோலும் இருக்கு. அது வந்து அப்போ அந்த ரோல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கம்ப்யூட்டர் மூலமா அந்த ரோல் நம்மளுக்கு இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நிறைய என்விரான்மெண்ட், சுனாமி, சைக்ளோன்ஸ் இதெல்லாம் வர்றது அப்பவே தெரிஞ்சுதா நிறைய நம்ம மக்களை வந்து காப்பாத்திருக்கலாம். சுனாமி வரதெல்லாம் தெரிஞ்சு நம்மளுக்கு ஃபர்ஸ்டே ஒரு இன்டிமேஷன் கிடைச்சிருந்தா நம்ம வந்து நிறைய இப்ப எப்படி ஒரு கடலுக்கு வந்து உள்ள வாங்க நம்ம எல்லாரையும் சேவ் பண்றோமோ அப்போ அந்த மாதிரி நம்மளுக்கு வெதர் ஃபோர்காஸ்ட்லாம் ஃபர்ஸ்டே வந்து கலெக்ட் பண்ணி டேட்டா கலெக்ட் பண்ணி நம்மளுக்கு கிடைச்சிருந்தா நம்ம அவ்வளோ சேவ் பண்ணிருக்கலாம் பீப்புள்ஸ. World War 2லயும் சரி ஹிட்லருக்கு அது ரொம்ப அட்வைஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஈகோயிஸ்ட வந்து தடுத்திருக்கோம். Titanic 2ல சேட்டிலைட் அண்ட் ரேடாரை வந்து கால்குலேட் பண்ணி நம்மளுக்கு முன்கூட்டியே அது தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து 1500 பீப்புள்ஸ் இறந்துருக்க வேணாம். அதுக்கப்புறம் நிறைய நம்மளோட நாலேஜை கெயின் பண்ற அளவுக்கு நிறைய யூனிவர்சிட்டிஸ் டேமேஜ் ஆச்சு. அதுல இருந்து நமக்கு டிஜிட்டலா வந்து சேவ் ஆயிருந்தா நிறைய இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து அப்ப ஹிஸ்டாரிக்கல் சம்பந்தப்பட்ட நியூஸ் கிடைச்சிருக்கலாம். இதெல்லாம் வந்து AI வந்து நிறைய அப்போ இருந்திருந்தா அந்த கம்ப்யூட்டர் அப்புறம் இருந்தா இந்த ரோல்லாம் நல்லா பிளே பண்ணிருக்க சான்ஸ் இருக்கு. இருக்க AI அந்த காலத்துல இருந்திருந்தா இவ்வளோ பேரழிவை நம்ம சந்திச்சுக்க வேணாம்னு சொல்லிட்டு என்னோட தாட். ஏஐயால நம்ம டெய்லி ரொட்டீன்ல என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் AI வந்து நம்ம ஜாப்ஸ் எதெல்லாம் டேக் ஓவர் பண்ணுச்சு, என்ன ஜாப்ஸ்லாம் நம்மளுக்கு இன்னும் டேக் ஓவர் பண்ண இருக்கு, எதெல்லாம் ரிஸ்க் இல்லாம இருக்கு, சங்க காலத்துல AI இருந்தெல்லாம் எதெல்லாம் அவாய்ட் பண்ணிருக்கலாம், இதெல்லாம் பார்த்தோம். ஃபியூச்சர்ல என்ன AI role பண்ண போகுது, இது எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. எனக்கு ஃபியூச்சர்ல இதெல்லாம் ஒரு திங்க் இருக்கு, ஏ என்னெல்லாம் நம்ம ரோலை வந்து டேக் ஓவர் பண்ணும்னு சொல்லிட்டு. ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் நீங்க மார்னிங் அலாரம் வச்சு வேக்கப் பெட்ல இருந்து நீங்க அலாரம் வச்சு எழுந்துக்கிறது ஃபர்ஸ்ட் AI control பண்ணும். செகண்ட், நீங்க வீடு கிளீனிங் அது எல்லாமே இப்பயே AI machine வந்துருச்சு. இன்னும் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா இப்ப மெய்டெல்லாம் இல்லாம AI மிஷினே கண்ட்ரோல் பண்ணும். தேர்டு, நீங்க என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போறீங்க அதுவும் உங்களுக்கு சஜஷன் கொடுக்கும். சஜஷன்ல தான் நம்ம டெய்லி ரொட்டீனே ஸ்டார்ட் ஆகும் AI. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பர்சனல் அசிஸ்டண்டாவே இருக்கும். எப்படின்னா நீங்க வந்து எங்க போகணும், உங்களுக்கு என்ன கரெக்ட், நீங்க வந்து ஹியூமன்ஸ் கிட்ட பேசுறதை விட அந்த நிறைய டிவைசஸ் கிட்ட தான். எக்ஸாம்பிள்ஸ் நான் சொன்ன ChatGPT, அதுக்கப்புறம் அலெக்சா, அந்த மாதிரி டிவைசஸ் கிட்ட பேசுறதா நம்மளுக்கு நிறைய இன்க்ரீஸ் ஆக சான்ஸ் இருக்கு. யூஸ் பண்ற வீட்டுல நீங்க உங்க வீட்டுல யூஸ் பண்ற ஃபேன், ஏசி, அதுக்கப்புறம் காஃபி மேக்கர்ஸ், இது எல்லாமே AI தான் வரப்போகுது. உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு குக்கிங்னா கூட நீங்க ஏஐ பட்டன் இந்த குக் வேணும்னு சொன்னாங்க, இப்பவே கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்ன குக் பண்ணணும்னு நினைச்சு அந்த ஏஐ பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு நீங்க இன்கிரீடியன்ஸ் போட்டாலே அதுவே குக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துரும். இதுதான் நடக்க போகுது ஃபியூச்சர்ல. மேபி உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸிங் சூட் ஆகும் சொல்லிட்டு உங்க பிக்சரை பார்த்து சஜஸ்ட் பண்றது ஆப்ஷன் கூட வரலாம் ஃபேஷனுக்கு. அதுக்கப்புறம் டிசைனிங் ஃபீல்ட்ல நீங்க என்னன்னா உங்களோட லுக்கையே க்ரூம் பண்றதுக்கு ஏஐ ஹெல்ப் பண்ணலாம். செகண்ட், உங்க ஜாப்ஸ் அண்ட் கரியர்ஸ்ல நீங்க ஒரு மீட்டிங் அப்பாயிண்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரு பர்சனல் அசிஸ்டண்டாவே பிளே பண்ணும் ஏஐ. அது எப்படி ரோல்னா, நீங்க ஒரு மீட்டிங் கேன்சல் பண்ணணும், ஒரு மீட்டிங்கோட எம்ஓஎம் எடுக்கணும், இது எல்லாமே வந்து ஏஐ வந்து அந்த ரோலை கண்டிப்பா பிளே பண்ணும். ஆல்ரெடி டேக் ஓவர் பண்ண ஜாப்ஸ் இருக்கு. அதுலயே வந்து இப்போ ஃபுல்லா டேக் ஓவர் பண்ண சான்ஸ் இருக்குன்னா டீச்சிங் டேக் ஓவர் பண்ணலாம். அதுக்கப்புறம் டிசைனிங், நிறைய ஜாப்ஸ ரிப்பீட்டேட்டிவா வர ஜாப்ஸ வந்து டேக் ஓவர் பண்ண சான்ஸ் இருக்கு. இப்போ டிரைவர் ஃபீல்ட்ல வந்து நம்ம வந்து காருக்கு தான் பார்த்துட்டு இருந்தோம். இனிமேல் ஏர் டிராபிக் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சிஸ்டம் டிராபிக் ரூல்ஸ் கூட டிராபிக் ரூல்ஸை கூட அரெஸ்ட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு. AI மூலமா நீங்களும் உங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. AI automation, AI chatbot, ஏஐயோட டூல்ஸை வந்து நீங்களும் ஃபியூச்சர்ல டேட்டா அனலிஸ்ட் இந்த மாதிரி டூல்ஸை வந்து கத்துக்கோங்க. உங்க ஸ்கில்ஸை நீங்க டெவலப் பண்ண டெவலப் பண்ண ஏஐ கூட நீங்களும் டெவலப் ஆகலாம். நம்ம யூஸ் பண்ணோம், ஏஐ வந்து நம்மள யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்க உங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி ஏஐ மூலமா நீங்களும் வளர்ச்சி அடைங்க. So learn AI, grow AI, grow with AI, but be human always.
நீங்க ஹியூமனாவே இருங்க, ஹியூமன் கூடவே பேசி பழகுங்க, அவங்க கூட ஃப்ரெண்ட்லியா இருங்க, அவங்க நாலேஜை நீங்க கெயின் பண்ணிக்கோங்க, உங்க நாலேஜை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க. AI கிட்ட இருந்து நீங்க கத்துக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. ஹியூமன் கூடவே நீங்க ஃப்ரெண்ட்லியா இருந்து நீங்க வந்து ஃபியூச்சர்ல AI ஒரு கம்ப்யூட்டர் டூலாவே நீங்க வைக்கலாம். Please try to develop your skill with AI. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏஐயால நம்ம எவ்வளோலாம் ரீப்ளேஸ் ஆயிருக்கோம், ஃபியூச்சர்ல எவ்வளோலாம் ரீப்ளேஸ் ஆக சான்ஸ் இருக்கு, நீங்க AI கூடவே லேர்ன் பண்றதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Please like, share and subscribe to my channel. Bye.